இஸ்லாத்தில் கல்வியின் முக்கியத்துவம். இஸ்லாம் கல்விக்கு அளித்துள்ள முக்கியத்துவமும் அதனை நோக்கிய விதமும் மிகவும் விசாலமானதாகும். அதனால் ஒவ்வொரு முஸ்லிமும் ஆண் பெண் வித்தியாசமின்றி கல்விக்கு பாரிய முக்கியத்துவம் அளிக்க வேண்டியுள்ளது. அல்லாவின் இக்ரஹ் வாசிப்பீராக என்ற முதல் கட்டளை, அது படைப்பாளன் ஹாலிக் என்ற சொல்லுடன் தொடர்புபடுத்தப்பட்டுள்ள விதம், இருமுறை கூறப்பட்டுள்ளமை, கண்ணியவான் அக்ரம் என்ற இறை நாமத்துடன் தொடர்புபடுத்தி விளக்கப்பட்டுள்ள முறைமை, பேனை என்ற சொல் பயன்படுத்தப்பட்டுள்ள அமைப்பு, தன்னை கற்பித்தவன் என்று அல்லாஹ் இருமுறை அறிமுகப்படுத்தியுள்ளமை போன்றவை அறிவு என்ற கோட்டையில் நுழைவதற்கு வாசிப்பின் முக்கியத்துவத்தை உணர்த்துகின்றது. நானே படைப்பாளன் என்ற உரிமையுடன் வாசிக்குமாறு கட்டளையிடுகிறேன் என்று உயர்ந்தபட்ச தோரணையில் உணர்த்தி, அறிவு பெற்றமைக்காக பெருமையடிப்பதனை தவிர்த்து அல்லாஹ்தான் மிக்க கண்ணியவான் என்றுணர்வை பெற்றுக்கொள்ளுமாறும், வாசிக்க வேண்டுமாயின் எழுதியிருக்க வேண்டும், எழுதுவதற்கு பேனை தேவை, பேனை இருக்கிறது என்பதற்காக எழுத முடியாது, ஆசிரியர் ஒருவரின் உதவி தேவைப்படும் என்றும், இவ்வகையில் முதல் ஆசிரியனாக அல்லாஹ் இருந்தான் போன்ற விடயங்களை இந்த முதல் வசனங்கள் உணர்த்தி நிற்கின்றன. கல்வியை சிலர் உலகக் கல்வி, மறுமைக் கல்வி என்று பிரித்து நோக்குவதுடன் உலக கல்வியை புறத்தொதுக்க வேண்டும் என்றும் கூறுவர். ஆனால் அல்குரான் பயன்தரக்கூடிய அனைத்து வகை கல்வியையும் பெற தூண்டியிருக்கின்றது. ஒட்டகம் எவ்வாறு படைக்கப்பட்டுள்ளது? வானம் எவ்வாறு உயர்த்தப்பட்டுள்ளது? மலைகள் எவ்வாறு நடப்பட்டுள்ளன? பூமி எவ்வாறு விரிக்கப்பட்டுள்ளது என்று அவர்கள் நுணுக்கமாக பார்க்கக்கூடாதா? காஷியா என்ற அத்தியாயத்தில் விலங்கியல் ஜுவலோக், பௌதிகவியல் பிசிக்ஸ், மானுடவியல் ஆந்த்ரோபாலஜி, புவியியல் ஜியோகிரபி சார்ந்த கட்டளைகளை பிறப்பித்திருக்கிறது. அல்குரானின் சூரா கஹ்பில் துல்கர்னைன் என்ற நபரை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவர் ஒரு கட்டட நிர்மாணத்துறை சார்ந்த விற்பன்னர் சிவில் என்ஜினியர் ஆகவும் ஆட்சியாளராகவும் இருந்துள்ளார் என்பதை இந்த அத்தியாயத்தை நோக்கும் போது புரிந்து கொள்ளலாம். சூரா யூசுப் என்ற அத்தியாயத்தில் திட்டமிடலில் நுணுக்கமாக செயற்பட்ட யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடர்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு அவர் திரைசேரியின் தலைவராகவும் இருந்துள்ளார்கள். பொருளாதாரத்தில் எக்கனாமிக் ஆழமான அறிவற்ற ஒருவரால் இத்தகைய பணியை ஆற்ற முடியுமா என்ற கேள்வி இங்கு தோன்றுகிறது. சூரா தாரியாத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது விருந்தினர்களை எவ்வாறு கண்ணியப்படுத்தினார் என்பது குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்று விருந்தோம்பல் ஹாஸ்பிட்டாலிட்டி என்ற கலையில் கற்பிக்கப்படும் அநேக விடயங்கள் அதில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அல்குரானின் மிகப்பெரிய வசனம் கடன் கொடுக்கல் வாங்கல்களில் எழுதிக் கொள்வது தொடர்பில் குறிப்பிடுகிறது.
உண்மையில் இது கணக்கியல் அக்கவுண்டிங் தொடர்பான ஒரு கட்டளையாகும். சூரா நம்லில் பல்கீஸ் என்ற நல்லாட்சி செய்த பெண் தனது அமைச்சர்களுடன் கலந்துரையாடி முடிவெடுத்த முறைமை சிறப்பாக சிலாகித்து கூறப்பட்டுள்ளது. இது முடிவெடுக்கும் திறன் டிசிஷன் மேக்கிங் ஸ்கில்ஸ், கலந்துரையாடும் முறை நெகோஷியேஷன் ஸ்கில்ஸ் தொடர்பான பாடங்களை கற்றுத்தருவதுடன் கலந்துரையாடி முடிவெடுக்கும் நவீன பாராளுமன்ற ஜனநாயக முறைமையை பற்றியும் விளக்குகிறது. இதற்கு மேலதிகமாக சிந்திக்க வேண்டாமா? ஆராய்ச்சி செய்ய வேண்டாமா? நுணுக்கமாக பார்க்க வேண்டாமா? உங்களது அக்ல் அறிவை பயன்படுத்தக் கூடாதா? அறிவுள்ளவர்கள் விளங்கிக் கொள்வார்கள் போன்ற சொற்பிரயோகங்களும் ஆய்வு, மதிப்பீட்டு, கணிப்பீட்டு ரீதியான அறிவை தூண்டுகிறது. நீங்கள் தலைவர்களாக மாறுவதற்கு முன்னர் அறிவை கற்றுக்கொள்ளுங்கள் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியுள்ளார்கள். சிறுபிராயத்திலே அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஒருவன் வளர்ந்து திருமணம் செய்து தொழில்களில் ஈடுபட்டு தலைவர்களாக மாற முன்பே அறிவை தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கருத்து இங்கு எடுத்தியம்பப்பட்டிருக்கிறது. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வேண்டுகோள் படி ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யூதர்களின் மொழியை 14 நாட்களில் சிறப்பாக கற்றுத் தேர்ந்தார்கள். அந்த மொழியால் எழுதியும் பேசியும் காட்டினார்கள். ஆதாரம் சஹீஹுல் புகாரி ஹதீஸ். இது அன்னார் ஆர்வத்துடன் செயல்பட்டமையின் வெளிப்பாடாகும். இமாம் ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிகப்பெரிய ஒரு அறிஞராக காணப்பட்டார்கள். நீங்கள் எவ்வாறு இவற்றை கற்றீர்கள் என்று கேட்கப்பட்ட போது, குறிப்பிட்ட ஒரு சில விடயங்களில் மாத்திரம் தங்கியிருக்கவில்லை. அறிவு தேடி பல நாடுகளில் பயணங்களை மேற்கொண்டோம். கழுதைகள் போன்று பொறுமையுடன் இருந்தோம். காகங்கள் போன்று அதிகாலையில் எழும்பினோம் என்றுள்ளார். அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கற்றல் ஆர்வம் எப்படி இருந்தது என்பதனை நாம் நோக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வபாத்தான போது மதீனாவாசிகளில் ஒருவரை பார்த்து, ஏ மனிதனே, நபியின் தோழர்கள் இன்று அதிகமாக இருக்கிறார்கள். வாருங்கள், நாம் அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம் என்றார்கள். அதற்கவர், இப்னு அப்பாஸே, இது எத்துணை ஆச்சரியமானது. மக்கள் உங்கள்பால் தேவையுடன் இருப்பதை நீங்கள் பார்க்கவில்லையா? நீங்கள் நபியின் தோழர்களில் யாரிடம் செல்லப் போகின்றீர்கள் என்று கேட்டார். ஒருவரிடம் ஒரு ஹதீஸ் இருப்பதாக நான் அறிந்து கொண்டால் அவரின் கதவடியில் எனது போர்வையை தலையணையாக்கிக் கொண்டு சாய்ந்து விடுவேன். காற்று எனது முகத்தில் புழுதியை படரச் செய்திருக்கும். அவர் வீட்டிலிருந்து வெளியேறும் போது என்னை காண்பார். நபியின் சாச்சாவின் மகனே, ஏன் இங்கு வந்தீர்? சொல்லியிருந்தால் நாங்களே வந்திருப்போமே என்பார்கள். அதற்கு நான் வருவது தான் பொருத்தமானது என்று கூறுவேன். அதன் பின்னர் ஹதீஸ் பற்றி கேட்பேன். என்னை மனிதர்கள் காண்பார்கள். அவ்விடத்துக்கு வந்து திரள்வார்கள். இவர் என்னை விட புத்திசாலி என்று அவர் கூறுவார்.
இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா அல்லாஹ், அவருக்கு மார்க்கத்தில் நல்ல விளக்கத்தை கொடு என்ற நபியின் பிரார்த்தனைக்கு உட்பட்டவராவார். அல் குர்ஆனிலும் ஹதீஸ்களிலும் சட்டத்துறையிலும் அவர் ஆழமான புலமை கொண்டவர். ஆனால் கற்றுக்கொள்வதற்காக சஹாபாக்களை நாடிச் சென்றுள்ளார். இவ்வாறு அறிவை தேடிச் செல்வதுதான் பொருத்தமானது என்று கருதினார். தன்னை கண்டவுடன் தனது நிலையை பார்த்து தனக்கு கற்றுத்தர வேண்டும் என்பதற்காக புழுதி படிந்த நிலையில் காத்திருந்திருக்கிறார். கல்வியை தேடி செல்வதும் அதற்காக காத்திருப்பதும் கற்பிப்போருக்கு முன்னால் தனது பணிவை வெளிப்படுத்துவதும் எவ்வளவு உயரிய பண்புகள் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். இவ்வாறு கல்வியின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் நிறைய உதாரணங்களை இஸ்லாத்தில் விரவி காணப்படுகின்றன. அந்தளவுக்கு கல்வியையும் அறிவையும் இஸ்லாம் மிகவும் பரந்து விரிந்த கண்ணோட்டத்தில் நோக்கியுள்ளது. இஸ்லாம் கூறியுள்ள முறையில் சரியாக அறிவுக்கு முக்கியத்துவம் அளிக்காத போது அந்தந்த துறைகளில் வீழ்ச்சியடைவதனை தவிர்க்க முடியாது போய்விடும். அதனால் கல்விக்கும் அறிவுக்கும் உரிய உயரிய முக்கியத்துவத்தை அளிப்போம். வாசித்த நான் கிந்தோட்டை பர்ஜுமா டீச்சர். ஒலி ஒளிப்பதிவு அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர். ஒழுங்கமைப்பு அஹமத் சரீப். இதுவும் ஒரு கிந்தோட்டை கிரியேஷன்ஸ் தயாரிப்பு. உங்கள் ஆலோசனை விமர்சனம் எனும் எதுவென்றாலும் கொமெண்ட்ஸ் மூலம் அறியத் தாருங்கள். இறைவன் நாடினால் சந்திப்போம் மறுபடியும் இதுபோன்ற இன்னொரு பதிவிலும்.